வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. வர எட்டாம் தேதி காலம்பர நம்மவர் மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் சென்னை வந்தடைகிறார். ஏழாம் தேதி இங்கே புறப்பட்டு இங்கே வந்து அமெரிக்காவிலேருந்து புறப்பட்டு இங்கே வந்து சேர்றாரு. அதன் பிறகுதான் அவருடைய புதிய அத்தியாயங்கள் தொடக்கப்படுகின்றது. அவருடைய தோற்றமே உங்களுக்கு முற்றிலும் வித்தியாசப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மாற்றம் பெற்றிருக்கிறார். உடலளவில் அந்த ரெண்டு அந்த ஒம்ப தொண்ணூறு நாட்கள் ஓய்வு பெற்றிருந்தார்ல, அதனுடைய விளைவு ஒரு புத்துணர்ச்சி அது ஏற்பட்டிருக்கு. புதிய மனிதராக அந்த ஏஐ அந்த தொழில்நுட்பத்தை முழுக்க கற்றுக்கொண்டு சென்னை திரும்புகிறார். சரி, அதன் பிறகு தக்லைஃப் படம் எஞ்சிய ஏ ஒரு ஏழு நாள் ஷூட்டிங் இருக்குது. அந்த ஏழு நாள் ஷூட்டிங்கை முடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அன்பறிவு படத்தினுடைய படங்களுடைய விவாதங்களில் அவர் கலந்து கொள்ளப் போகிறார். அன்பறிவு மாஸ்டர்கள் எல்லாம் மார்ச் மாதத்துலேருந்து நாங்கள் போக தயாராக இருக்கோம் அப்படின்னு அவங்க ஏற்கனவே சொன்னதை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ புதிய எது ஒன்றும் எது ஒரு மாற்றமும் இல்லை. வர்றாரு, இது பண்ணுறாரு. அடுத்து அந்த அமரன் பட வெற்றி விழாவை எப்பொழுது நடத்துவது அப்படிங்கிற ஒரு டைலமா. இப்போ பன்னெண்டாம் தேதி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பன்னெண்டாம் தேதிங்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாளாக அமைகிறது. அந்த பிறந்த நாளாக அமைகிற அன்றைக்கு பல விதமான புதிய அறிவிப்புகள்லாம் அன்னைக்கு வெளியிடப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. என்னென்னா, அன்னைக்கு அவருடைய பயோபிக் சுய வரலாறு, அந்த வரலாறு அதை சுய அதை அவர் அன்னைக்கு அதை பற்றி அறிவிக்கிறாராம். இது ஏற்கனவே வாசந்தின்னு சொல்லி ஒரு பெரிய எழுத்தாளர் இருந்தாங்க, பெண் எழுத்தாளர் இருந்தாங்க. அவங்க இந்தியா டுடே தமிழ் பதிப்புக்கு அவங்க ஆசிரியராக இருந்தாங்க. அவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி ஏற்கனவே ஒரு ப புத்தகமெல்லாம் எழுதி அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த அனுபவம் காரணமாக அந்த பயோபிக்ஸ் இதை மறுபடியும் அவர்கிட்டயே எழுத விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காராம். இன்னொன்று, பயோபிக் ரஜினிகாந்தனுடைய பயோபிக்கை வட இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய பட பட தயாரிப்பு நிறுவனம் படமாக்க இருக்குது. அதனுடைய விழா சம்பந்தமான அறிவிப்புகளும் அறிக்கைகளும் வரலாம் அப்படிங்கிற ஒரு இருக்குது. இதற்கிடையே கமல்ஹாசன் ரஜினிகாந்தை சந்தித்து அல்லது தொலைபேசி வழியாக பேசி சில பிரச்சனைகள் பிரச்சனைகள்னு இல்லை, சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ள இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு இன்றைக்கி தான் புதுசாக கிடைச்சது. என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே முன்பு சொல்லியிருந்தாங்கல்ல, அதை மாதிரி Kamal and Madras Talkies இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ரஜினியை வைத்து ஒரு படம் இயக்கலாம், ப படம் தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் இந்த வாரம் வெளியே வரலாம் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு இன்றைக்கி தான் கிடச்சது. அந்த செய்திப்படி வந்து அவர் ரஜினியோட பேச இருக்கிறாரு. அது பேசி முடிவாச்சுன்னு சொன்னால் நம்ம மணிரத்னத்தினுடைய இயக்கத்தில் அவர் நடிக்கலாம், சூப்பர் ஸ்டார் நடிக்கலாம், அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை இன்றைக்கி சொன்னாங்க. இன்றைக்கி அதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். இது வரைக்கும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் சேர மாட்டாங்களா, ரெண்டு பேரும் ஒன்று இது பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருந்தது. அதாவது ஹேசியங்கள்லாம் வெளியிட்டாங்க. ஆனால் யாருமே ரெண்டு தரப்புலேருந்து இது வரைக்கும் எந் இன்றைக்கு வரைக்கும் யாருமே வந்து எந்த விதமான அறிவிப்பும் சொல்லலை. ஆனால் இன்றைக்கி நமக்கு கிடைத்த தகவல் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதை பற்றி ஏற்கனவே நம்ம சுஹாசினி மணிரத்னம், மணிரத்னத்தினுடைய பொண்டாட்டி நான், எனக்கே தெரியலை அப்படின்னு ஒரு கிண்டல் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். அதாவது ரஜினிகாந்தனுடைய ரஜினிகாந்தும் மணிரத்னமும் ஒன்றா ஒன்று சேரப்போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி அடிபட்ட போது அந்த அம்மா அந்த மாதிரி சொன்னபோது எனக்கே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது சரி இது நடக்காது அப்படின்னு சொல்லி சிலர் சொன்னது ஞாபகப்படுத்துகிறேன். ஆனால் அது நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி இன்னைக்கு தென்படுது. இது முற்று பெறுமா அல்லது வெற்றிகரமாக நடந்தேறுமா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் போக போகத்தான் தெரியும். அதே நேரத்தில் அமிதாப் பச்சன், அவருடைய பையன் அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய் இவங்களை வைத்து மணிரத்னம் ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பதாக ஒரு செய்தி நமக்கு இன்றைக்கி தான் கிடைச்சது. அது எந்த அளவுக்கு உண்மை இது படும்னு தெரியலை. செய்தி தான் கிடைச்சிருக்கு, அறிவிப்பு இன்னும் வரல. ஆனால் அதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஏன் அவங்க அவங்க ரெண்டு பேரும் தான் டைவர்ஸ் வாங்க போகிறாங்க அப்படி இப்படின்லாம் செய்தி வந்தது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் உங்கள் படத்தில் நடிப்பாங்களா அப்படின்னா, மணிரத்னம் கூப்பிட்டா அபிஷேக் பச்சனும் சரி ஐஸ்வர்யா ராயும் சரி எந்த மறுப்பும் சொல்ல போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, அமிதாப் பச்சன் கூட எதுவும் சொல்ல மாட்டார். ஏன்னா ஒரு தடவை அமிதாப் பச்சன் வந்து மணிரத்னத்தினுடைய படத்தை குறை பண்ணி குறை சொல்லி குற்றம் சொல்லி இது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றம் சொல்லியிருந்தார், குற்றம் சுமத்தியிருந்தார். அதுக்கு மணிரத்னம் ஷார்ப்பாக பதில் சொல்லியிருந்தார், நான் அமிதாப் பச்சனுக்காக நான் படம் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆகவே இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அமிதாப் பச்சன் வந்து இதுக்கு எதுவும் தடை நிற்க மாட்டார். ஏன் ஏற்கனவே மணிரத்னத்திடம் சூடாக வாங்கி கொண்ட அனுபவம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். ரஜினியினுடைய ஐம்பது ஆண்டு கால நிறைவு மத்திய அரசாங்கம், அதாவது ஆட்சியில் இருக்க ஒன்றிய ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு சிறப்பாக கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்கிறதாக இந்த பாஜக வட்டாரத்திலேருந்து பேசினாங்க.
அமித் அவர் வந்து பிஜேபி ஆதரவாளர், ஆனால் பகிரங்கமாக ஆதரவு எதுவும் சொல்லலை. ஆனால் ஆர்எஸ்எஸ் கொள்கை, ஆன்மீக கொள்கை, மத்திய அரசினுடைய சில கொள்கைகளை பகிரங்கமாக ஆதரவு தெரிவிக்கும் அவருடைய போக்கு, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு விழா எடுத்தாலும் எடுக்கலாம், ஆச்சரியம் பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விழாவில், ஒன்றிய அரசு எடுக்கும் விழாவில், அதாவது ரஜினிகாந்துக்காக எடுக்கும் விழாவில் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகியோரும் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டு இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு நடக்கும் முடியும் அப்படிங்கிறத போக போகத்தான் இருந்து பார்க்கணும். அடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆகுது சில்க் சுமிதா தற்கொலை பண்ணி. ஏன் தற்கொலை பண்ணாங்க, எதுக்காக தற்கொலை பண்ணாங்கங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியலை. அது ஒரு மர்மமாக தான் இருக்குது. தூக்கு போட்டு தற்கொலை செய்யும் அளவுக்கு அன்றைய சூழல் அவருக்கு என்ன ஏற்பட்டது யாரும் தெளிவாக சொல்லலை. அந்த பொண்ணு வந்து சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே பதினாலு வயசுலேயே சில்க் சுமிதாவுக்கு கல்யாணம் நடந்து போச்சு. கல்யாணம் நடந்து போன காலகட்டத்தில் இங்கே வந்து சென்னையில் வந்து சில வாய்ப்புகள்லாம் தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது நம்ம டைரக்டர், மறைந்த கதாசிரியர் டைரக்டர் நடிகர் வினு சக்கரவர்த்தியுடைய பார்வையில் அந்த பொண்ணு கிடச்சி பா மாட்டுச்சு. ஆகா, இந்த பொண்ணு கண்ணும் அதனுடைய ஸ்ட்ரக்சரும் ஒரு பெரிய கிளாமராக, ஒரு பெரிய புரட்சிகரமான ஒரு கேரக்டர் அந்த பொண்ணை வச்சு பண்ணலாமேன்னு அந்த கதாசிரியருடைய மனசில் ஏற்பட்டுச்சு. அதன் விளைவாக தான் சிலுக்குங்கிற அந்த அந்த சாராய கடையில் வேலை பார்க்குற அந்த கேரக்டரை உருவாக்குனார். அதன் பிறகு அதனுடைய உச்சபட்சமாக எல்லா மாநிலங்களிலேயுமே அது ஒரு பெரிய முக்கியமான அவசியமான ஒரு நடிகையாக ஆகிட்டாங்க. சில்க் சுமிதாவுடைய ஐட்டம் டான்ஸு இல்லாமல் எந்த விதமான படங்களும் வர்றதில்லை. வந்தாலும் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குறைச்சி தான் கேட்டாங்க. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் கூட ஒரு கட்டத்தில் வந்து சில்க் சுமிதாவினுடைய நடனத்தை எதிர்பார்த்தது அப்படிங்கிறது தமிழக சினிமாவினுடைய வரலாறு. அது உண்மை, அதை மறக்க முடியாது, மறைக்க முடியாது. அதை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் மறைக்க மாட்டார், மறுக்க மாட்டார். ஆக இப்போ அதை பற்றி என்ன அப்படின்னா, இப்போ அந்த ப அந்த அதனுடைய பயோபிக் வாழ்க்கை வரலாறு படம் எடுக்க போகிறாங்க. ஒரு முரட்டு அறையில் இருட்டு இருட்டறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் வந்தது தெரியுமா உங்களுக்கு? அந்த படத்தில் ரொம்ப கிளாமராக நடித்து கலெக்ஷனில் பெரிய வாரி கொட்டின நடிகை, அந்த நடிகை தான் சில்க் சுமிதாவாக நடிக்க போகிறாங்களாம். அந்த செய்தியும் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. சரி, இதற்கிடையிலேயே இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, விடாமுயற்சி.
அஜித், த்ரிஷா முக்கியமான நடிகர்லாம் நடித்து இப்போ இந்த பொங்கலுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பெல்லாம் வந்தது. கிட்டத்தட்ட அது உறுதி செய்யப்பட்ட நிலையில் இப்போ திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் அதுக்கு பத்து நாள் ஷூட்டிங் இருக்குது, ஆகவே இப்போ அந்த குறிப்பிட்ட நாளில் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டாங்க. ஆனால் இதை யாருமே மறுக்கலை. இன்னும் எட்டு பத்து நாள் ஷூட்டிங்னா அஜித்தை வச்சு தான் எடுக்கணும். அஜித் இப்போ இங்கே இல்லை. இதுக்காக இன்னுமே அஜித் அந்த எட்டு நாள் ஷூட்டிங், அந்த பத்து நாள் ஷூட்டிங்க்காக வெளிநாடு போக வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த டைரக்டர் மகிழ் திருமேனி என்ன சொன்னார்னா, அந்த சென்னையிலே எடுத்துடலாம், சென்னையிலே எடுத்துடலாம், அதுக்கு மூணு நாள் போதும், மூணு நாள் நான் படத்தை எடுத்து கொடுத்துட்றேன், மூணு நாள் படத்தை எடுத்து கொடுத்துட்டு நான் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் அனிருத்துக்கிட்ட மியூசிக் வாங்க வேண்டிய கடமை உங்களுடைய கடமைன்னு சொல்லி தயாரிப்பாளர் லைக்காகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டாராம். அவரும் அனிருத் என்ன சொல்லிட்டாரா, நான் எந்த விதமான தடையும் சொல்லலை, நான் கரெக்டாக நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் பின்னணி போட்டு நான் படத்தை இது பண்ணிவிட்டு நான் கையில் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாராம். இந்த விடாமுயற்சின்னு பேர் வச்சதுனாலேயே என்னமோ தெரியல, அது அப்படியே தடுங்க தடைகள் தடைகள் தடைகள்னு சொல்லி பல கட்டங்களை கடந்து இப்போது ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு. அந்த பத்து நாள் அந்த பண்ண பதினோராம் தேதி இங்கே வர்றாரு போல் இருக்குது நம்ம அஜித்து. வந்தவுடனே அந்த படத்தை முடித்து கொடுத்துருவார்னு சொல்கிறாங்க. ஏன்னா மூணு நாள் ஷூட்டிங்கும்போது அவர் எதுவும் சொல்ல போகிறதில்ல. இங்கே அதுக்கான செட்டெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடாமுயற்சி கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு சந்தோஷம். அடுத்து எல்ஐசி அப்படின்னு ஒரு படத்துக்கு பூஜை போட்டார் நம்ம விக்னேஷ் சிவன் நயன்தாரா கூட்டு முயற்சியில். ஆனால் அதுக்கு எல்ஐசி வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. எல்ஐசிங்கிறது ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்து பேரில் நீங்கள் படம் எடுக்கிறத நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னோம்னா அந்த எல்ஐசிங்கிறதுல எல்ஐகே லைஃப் இன்சூரன்ஸ் கா கம்பெனி அப்படிங்கிற மாதிரி பேரை மாற்றிட்டு அதில் வந்து சிவகார்த்திகேயனைத்தான் நடிக்க வைக்கிறதாக அவர் இருந்தார். முதல்ல வேற ஒருத்தர் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அந்த கதைகளுடைய போக்கு அது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் அதுவும் ஃப்யூச்சரை பற்றி தான் அந்த படத்தில் நிறையா இருக்கும். ஆகவே சிவா இருந்தாருன்னா தயாரிப்பு செலவு அதிகமாகும், மேலும் நாட்களும் அதிகமாகும். ஆகவே எங்களால் தாங்க முடியாது. ஆகவே அந்த சயின்ஸ் ஃபிக்ஷனுங்கிறத விட்டுட்டு நீங்கள் நடப்பு அதுக்கேற்ற மாதிரி கதையை பண்ணுங்க அப்படின்னு ப்ரொடியூசர் வந்து விக்னேஷ் சிவன்கிட்ட சொன்னதுனால இப்போ அவர் வந்து டைலமாவில் இருந்து இவர் சிவகார்த்திகேயனை எடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. இப்போ நயன்தாரா, எஸ் ஜே சூர்யா இவங்களை வச்சு தான் அந்த படத்தை எடுக்க போகிறாரு. ஏங்க பாகுபலியை வந்து இந்த காலத்தில் ஏற்ற மாதிரி எடுடா அப்படின்னா எப்படிங்க எடுக்க முடியும்? பாகுபலி கதையை பாகுபலி காலத்தில் தான் நட எடுக்க முடியும். அதை அப்படியே தற்காலத்தில் ஏற்ற மாதிரி எடுக்க முடியுமா? ப்ரொடியூசர்லாம் இப்படி இருக்காங்களே அப்படின்னு விக்னேஷ் சிவன் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காராம். இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி, வந்தனா ஷா அவங்க வந்து பாம்பேயில் ஒரு மிகப்பெரிய லாயர். மிகப்பெரிய லாயர்னால் கோடீஸ்வரங்களுக்கும் குபேர நடிகர்களுக்கும் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது, கேஸ் நடத்துறது இந்த வந்தனா ஷா தான். இவங்க ஒரு பேட்டி உள்ள ஒன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பத்தாயிரம் கோடி டைவர்ஸ் ஒரு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை வெளியே விட்டாங்க. சரி, பாம்பேயில் தான் அந்த மாதிரி இருப்பாங்க, மும்பையில் ஆர்டிஸ்டில் நிறையா பேர் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை, அதையே இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து தென்னகம், சவுத் இந்தியா, சவுத் இந்தியா சம்மந்தப்பட்ட ஒரு ஆண் பெண், அவங்க கோடீஸ்வரர், பலத்த கோடீஸ்வரர்கள். அந்த பையன் வந்து படுக்கையில் புலி, ஆனால் அப்பா கிட்ட எலி, அப்பாவை கண்டாவே பம்முவான். இது வந்து இந்த மனைவிக்கு ஏதோ ஒரு பிடிக்கல, இதனால ஒரு பெரிய டக்கப்பார் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வார ஒரு வருஷமாக அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க இந்த சவுத் இந்தியன் சம்மந்தப்பட்ட புள்ளிகள் தான், பிரபலங்கள் தான் அப்படின்னு. அப்போ சவுத் இந்தியன் சம்மந்தப்பட்ட புள்ளிகள்னு சொன்னால் பாலிவுட்டுக்கும் தொடர்பு இருக்குமா? இருக்கலாங்க அப்படின்னு இன்னொரு குண்டை போடுறாரு. அதை உறுதி சொல்லலாம் அந்த அம்மா, ஆனால் இருக்கலாம். பாலிவுட்டுக்கும் சவுத் இந்தியனுக்கும் உள்ள தொடர்பு உள்ள பிரபலங்கள் யார் அப்படின்னு இனிமே தேடி நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.